கிருஷ்ணா ஃபோன் பேசி வச்சுட்டு வெளியில் போகிறாரு. எங்கே போகிறாருன்னு பார்த்து விஜய் ஓரமாக நின்று பார்க்குறாங்க. இவன் ஏன் ரொம்ப டென்ஷனாக பேசிட்டு எங்கேயோ போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. கிருஷ்ணா நார்மலாக நடந்து போயிருந்தா கிருஷ்ணா மேலே விஜய்க்கு சந்தேகம் வந்திருக்காது. ஆனால் திரும்பி திரும்பி யாராவது பார்க்குறாங்களா கொல்றாங்களான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நடந்து போகிறாரு. அவர்கிட்ட பைக் கிடையாதுல, அதனால் நடந்து தான் போய் ஆகணும். நடந்து ரொம்ப தூரமாக போகிறாரு. ஆட்டோ பிடிச்சி ஏறி ஒரு காஃபி ஷாப்குள்ளே போகிறாரு. அதை மறைஞ்சு நின்று விஜயுமே பார்க்குறாரு. விஜயும் கார் கொண்டு போகாமல் அவரும் ஆட்டோ பிடிச்சி தான் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் பார்க்குறாரு. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராகினியும் கிருஷ்ணாவும் மீட் பண்ணிக்கிறாங்க. என்ன என்னடா பிளான் எல்லாம் நல்லா போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா போகுது ராகினி, அந்த குடும்பம் என்ன பண்ணாலும் அசையவே மாட்டேங்குது, அசையாமல் மரம் மாதிரி நிற்கிறானுவோ எல்லாருமே. அதுவும் அந்த விஜய் இருக்கானே அவங்களோட மருமகன், அவன் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கான் அந்த குடும்பத்துக்கு. காவேரிக்காக என்ன வேணாலும் செய்வான் போல இருக்கே, அசைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். ஆமாண்டா அதுங்க அப்படி தான். காவேரி ஏற்கனவே அவள் திமிரு பிடிச்சவ, அவளுக்கு வந்து வாச்சவனும் திமிரு பிடிச்சவனாக தான் இருப்பான். அதுங்களால் அதுங்களை அசைக்கவே முடியாது தான். இவ்வளோ நாள் எப்படியோ நடிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நடிச்சிட்டு கைக்கு ப்ராப்பர்ட்டி வர வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்து நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க சரியா? எந்த சந்தேகமும் வரல மேரேஜ் சர்டிஃபிகேட்டில். அப்பா தான் போய் கொடைக்கானல் தான் வாங்கி ஆகணுன்ட்டு அதனாலேயே கொடைக்கானலுக்கு போயிருந்தார். கொடைக்கானலுக்கு போயிட்டு எல்லா சர்டிஃபிகேட்டும் முடித்து ஃபேக்காக வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. போலீஸ் பார்த்து கண்டுபிடிக்கலல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ராகினி அதெல்லாம் கண்டுபிடிக்கல, அவங்க குடும்பமே ஆடி போயிட்டாங்க. ஆனால் சாரதாக்கு அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அதுங்கள்ட்ட அந்த காலத்தில் பண்ணதுங்க, கண்டிப்பாக இருக்க சான்ஸ் கிடையாதுன்னு தான் அப்பா சொன்னார். அதனால தான் உங்கள் அம்மாவுக்கு ரெடி பண்ணுற மாதிரி ஃபேக்காக ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் யாராலையும் அசைக்க முடியாது, அங்கே ஆள் இருக்காங்க கொடைக்கானலில், அதனால தான் அப்பா வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி ராகினி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, யாராச்சும் வீட்டில் வந்தால் நான் இல்லைன்னு தெரிஞ்சு அந்த விஜய் வந்துட, நாம் இப்போ தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீ சீக்கிரம் கிளம்பு ராகினி, யார் கண்ணிலையும் படாமல் போ போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நீயும் நல்லபடியாக முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நீ ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கால் பண்ணு சரியா? நானாக பண்ணால் வேறு யாராவது எடுத்துருவாங்க, நீ வந்து ஃபோனெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே. விஜய் என்ன பண்ணிடுறாரு, நிவினுக்கு கால் பண்ணி, நிவின் நீ ஜீப் எடுத்துகிட்டு சீக்கிரமாக இந்த ரோட்டில் வந்து நின்று அப்படின்னு சொல்லிடுறாரு. நிவினும் என்னாச்சு என்னாச்சு ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இல்லை இங்கே வந்து நீ வா, நான் வந்து சொல்கிறேன், சீக்கிரம் அர்ஜென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வந்துடுறேன் உடனே அப்படின்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துகிட்டு நிவின் என்ன செஞ்சிடறாரு, அந்த காஃபி ஷாப்புக்கு பக்கத்தில் ஒரு போய் நின்றுடுறாரு. விஜய் வந்துட்டு நிவின் வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வந்துட்டேன் ப்ரோ, ஓகே ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆ சரி சரி இருங்க, நான் சொல்கிறப்போ அந்த டேர்னிங்கில் திரும்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ராகினியை பேசி முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறாங்க. கிருஷ்ணாவுமே ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடுறாரு. இந்த சைடு கிருஷ்ணா போகவும் இந்த சைடு ராகினி போகிறாங்க. ராகினியை பார்த்தீங்கன்னா விஜய் ராகினி பார்த்துறாங்க. பார்த்துட்டு ரொம்ப செம்மவே ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ இவன் சேர்ந்துருந்ததை பார்த்துட்டானோ, பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டானோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. நீ பயப்படவே வேண்டாம், இந்த காரில் மட்டும் ஏறி உட்காரு அப்படின்னு விஜய் சொல்லவும், ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, எங் என் எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணால் அவ்வளோதான், உன்னை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஆ உங்கள் அப்பாவுக்கு தானே நான் பேசிக்கிறேன், நீங்கள் மொதல் காரில் ஏறுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் ஏற மாட்டேன், கத் கத்துற கத்துற மாதிரி போகிறதுக்குள்ளேயே விஜய் என்ன செஞ்சிடறாரு, மூக்கில் கர்ச்சீஃபை வச்சு அடைச்சி விட்டுறாரு. அடைச்சிட்டு காருக்குள்ளே தூக்கி போட்டுட்டு என்ன செஞ்சிடறாங்க, நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போகாமல் நிவினோட வீட்டுக்கு போயிடுறாங்க. நிவினோட வீட்டுக்கு போயிட்டு ராகினியை அடைச்சி வைக்கிறாங்க. அடைச்சி வச்சுட்டு, இங்கே பாரு, உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் அவன் கூட பேசிக்கிட்டு இருந்த, என்ன பேசிக்கிட்டு இருந்த, எனக்கு பாதி உண்மை தெரியும், மீதி உண்மையை நீயா சொல்லலைன்னா போலீஸ்க்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ செம்மையாக வளர்றாங்க. ஏய் என்ன நீ பேசிகிட்டு இருக்க, என்கிட்ட வந்து கேட்டுட்ருக்க, அவன் யாருன்னே தெரியாது, அவனை பற்றி என்கிட்ட கேட்டுட்ருக்க, லூசா நீன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணு, என்னை கடத்திட்டாங்கன்னு சொல்லி, ஆனால் நீ இப்போ எங்கே இருக்கேன்னு உனக்கே தெரியாது. ராகினி கால் பண்ணி பசுபதிக்கு சொல்கிறாங்க. பசுபதி உடனே ஷாக் ஆகி காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காவேரிக்கு ஃபோன் பண்ணி, ஏய் உன் புருஷன் இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கான், இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காத, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, அவனை விட சொல்லி என் பொண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற நீ?